சூப்பரில் TVS Jupiter one ten C C ஸ்கூட்டரில் இப்படி சென்டர் ஸ்டாண்டு போடும் பொழுது இவ்வளவு எளிமையாக போட முடியுது. கிட்டத்தட்ட நூற்றி ஐந்து கிலோகிராம் எடை உள்ளது. நீங்கள் கேட்கலாம், என்கிட்டையும் ஸ்கூட்டர் இருக்குது, பைக் இருக்குது, ஆனால் இப்படி சென்டர் ஸ்டாண்டு போட முடியலையே, ரொம்ப கஷ்டமாக இருக்கே, யாரையாவது நம்ம ஹெல்ப்புக்கு கூப்பிட வேண்டியிருக்கே, பின்னாடி பிடிச்சி இழுக்க வேண்டியிருக்கே அப்படின்னு கேட்கலாம். அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இதுக்குன்னு ஒரு சக்ஸஸ்ஃபுல் மெத்தட் இருக்குது. அது தெரியாமல் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்ன தப்பு பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறேன். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஜஸ்ட் இப்படி கீழே டச் பண்ணிவிட்டு பின்னாடி இழுப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணாலும் வராது. கூட யாராவது பிடிச்சி இழுத்து ஹெல்ப் பண்ணாங்கன்னா பின்னாடி போய் விழுந்துடும். ஆனால் என்ன செய்யணும் அப்படின்னா, இப்படி ஜஸ்ட் டச் மட்டும் பண்ணக்கூடாது, ஒரு அழுத்தம் கொடுக்கணும், ஒரு ப்ரெஷர் கொடுக்கணும். நல்லா பாருங்கள், இப்படி அழுத்தும் போது என்ன ஆகுது, பின்னாடி போக ட்ரை பண்ணுதா? இது ஸ்கூட்டராக இருந்தாலும் சரி, பைக்காக இருந்தாலும் சரி, நீங்கள் இப்படி ஒரு அழுத்தம் கொடுத்துட்டு பின்னாடி இழுத்து விட்டீங்கன்னா ரொம்ப எளிமையாக விழும். பாருங்க, அவ்வளோதான். ஆனால் இந்த TVS Jupiter one ten சிசியில் நான் கவனிச்சது என்ன அப்படின்னா, ஜஸ்ட் நல்லா ப்ரெஷர் கொடுத்தாலே எளிமையாக போய் விழுந்துருது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இங்கே வந்து பாருங்கள், இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேர்வாக ஒரு வளைவு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து கீழே போய் டச் ஆகும்போது நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது பின்னாடி போகிறதுக்கான ஒரு சிம்பிள் டெக்னாலஜி தான். ஆனால் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த சக்ஸஸ்ஃபுல் மெத்தட் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா புல்லட்டாக இருந்தால் கூட நீங்கள் எளிமையாக வந்து சென்டர் ஸ்டாண்ட் போட முடியும். யாரையும் உதவிக்கு கூப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது. பர்டிகுலராக லேடிஸுக்கெலாம் வந்து ஸ்கூட்டர் ஓட்டும் பொழுது இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே உபயோகமாக இருக்கும்.